ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து எங்களோட புது வீடு பின்னாடி தெரிகிறது. அப்போ நம்ம புது வீட்டுக்காக மொட்டை மாடியில் வைக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து செடிங்க வாங்கியிருந்தோம். அந்த செடிங்க தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். நான் வாங்கின செடிங்க என்னென்னு உங்களுக்கே காமிக்கிறேன் பாருங்கள். கம்மி ரேட்டில் தான் வாங்கினேன் பாருங்க. பார்த்தீங்களா, அங்கேருந்தே ஒரு கோணி பையில் போட்டு தூக்கிட்டு வந்து நடந்து தூக்கிட்டு வந்தேன். ஆனால் செடிங்கன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். இவ்வளோ நாள் இருந்த வீட்டில் வந்து நம்ம செடி வைக்கிறதுக்கு வசதியெல்லாம் இல்லை. அதனால இப்போ வந்து கண்டிப்பாக மொட்டை மாடி வீடு வேணும், எனக்கு வந்து செடி வைக்கிறதுக்கும் வசதி வேணும் அப்படின்னாங்க. அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அப்போ இனிமேல் என்னது, செடி வாங்கி வைக்க வேண்டியதுதான். அப்போ அதனால இப்போதான் ஃபஸ்ட் டைமாக செடி வாங்குறோம் வீட்டுக்காக. என்னென்ன செடி வாங்கியிருக்கோன்னு காட்டுறேன் பாருங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து இந்த பூத்தோட்டம் மாதிரி இந்த மாதிரி இருக்குது செடியெல்லாம் விற்கிற இடம். போகும்போது எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. செடியெல்லாம் போய் வாங்கினதே கிடையாது. எப்பயாச்சும் ஒரு வாட்டி மட்டும்தான் ஒரு ரோஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுவும் வந்து ரேட் அதிகமாக இருந்துச்சு. சரி, அதனால என்ன ரேட்டு ஒன்றுமே தெரில. சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு ஒன்று ரெண்டு இப்போ கேட்டு பார்த்தப்போ விலையும் கம்மியாக இருந்துச்சு. சரி, அதனால சரி அழகாக இருக்கே வாங்கலாமே அப்படின்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு செடி ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்க. வேறு கவரை தாண்டி வெளியில வேர் வந்திருக்கு பாருங்க. அழகா இருக்குல்ல, சின்ன குட்டி குட்டி ரெட் கலர்ல சின்ன குட்டி பூ மாதிரி இருக்கு. இதுல வந்து முள்ளும் இருக்கு பாருங்க. ரோஸ்ல இருக்க மாதிரி முள்ளும் இருக்கு. அழகா இருக்கா? இந்த ஒரு செடியோட ரேட்டு வந்து 15 ரூபாய். எனக்கு ஆச்சரியமா இருக்கு, 15 ரூபாயில குட்டி அழகா இப்படி பூவெல்லாம் இருக்கிற செடியெல்லாம் கிடைக்குமா? நல்லா இருக்கா? ஓகே, இது ஒண்ணு வாங்கினேன். அப்புறம் வந்து இங்க பாருங்க, வேறு பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு வேறு வந்து விட்டுருக்குன்னு வெளியில. இந்த செடி வந்து இது மாதிரி பர்பிள் கலர்ல குட்டி குட்டி அழகா இருக்கிற பூ இருக்கிற செடி. இது வந்து பெருசாயிடும். ஒரு பெரிய பூத்தொட்டியில வச்சு ரொம்ப அழகா இப்படி பெருசா வளர்ந்துரும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, குட்டி அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு குட்டி குட்டி பூ இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செடியோட ரேட்டு வந்து 10 ரூபாய். நல்லா இருக்குல்ல, 10 ரூபாய்க்கு அழகான செடி ஒண்ணு கிடைச்சிருக்குன்னு. அடுத்தது வந்து அரளி செடி. ஐயோ, இது வந்து அரளி இல்லை, இது வந்து செம்பருத்தி. ஓகே, செம்பருத்தி எந்த பூவு, அடுக்கு செம்பருத்தியா ஒத்த செம்பருத்தியா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. செம்பருத்தி இருந்துச்சு, சரி செம்பருத்தி வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஒன்று வாங்கினேன். இதுவும் 15 ரூபாய் தான். எல்லாம் கம்மியில தான் வாங்கியிருக்கேன். ஒன்றே ஒன்று மட்டும்தான் விலை ஜாஸ்தியா இருக்கும், அதை காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த செடி, இதில் வந்து அழகாக இப்படி குட்டி குட்டியாக பூ பூக்கும் பாருங்க, பார்த்தீங்களா? இது வந்து பெரிய மரம், பெரியசா மரம் ஆகிடும். நல்லா கொத்து கொத்தா இதில் வந்து பூக்களெல்லாம் வந்துடும். இதுவும் வந்து அதே ரேட்டு தான், 15 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் பூச்செடிங்க கிடைச்சா கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன செடினா முல்லைச்செடி. முட்டு விட்டுருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இதெல்லாம் நல்லா பராமரித்து நல்லா பெரிய சட்டியில் வச்சு பெருசாக வளர்த்து எடுக்கணும், அதான். ஓகே, இது வந்து முல்லைச்செடி. இதுவும் அதே ரேட்டு தான், 15 ரூபாய் தான், அதே 15 ரூபாய் தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அரளிச்செடி. ஐயோ, இப்போவே சாஞ்சிடுச்சு. இது வந்து அரளிச்செடி. அரளி என்ன கலர் ஒன்றுமே தெரியாது, ஒயிட்டா பிங்கா ரெட்டா எந்த கலர்னு தெரியாது. இது வந்து அரளி செடி ஒன்று வாங்கினேன். சரி, வெளியில வாசல் பக்கத்தில் ஒன்று வைக்கிறதுக்கு. இது இப்போ வாங்கின இவ்வளோ செடிங்களும் ஒன்று ஒன்று, இப்போ வாங்கின இவ்வளோ செடிங்களும் ஒன்று ஒன்று 15 ரூபாய் தான். இப்போ நான் எடுக்க போகிற இந்த ஒரே ஒரு செடி தான் விலை ஜாஸ்தியில் வாங்கினேன். ஜாஸ்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் ஜாஸ்தி தான். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா பாருங்க. குட்டியாக அழகாக நல்லா எல்லோ கலர் பூ விட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த செடியோட ரேட்டு வந்து 30 ருபீஸ், அவ்வளோதான், இருக்கிறதுலே ஜாஸ்தி. அப்புறம் வந்து மீதி எல்லாமே 15 ரூபாய் செடிங்க தான், கம்மி தான். இது வந்து இருக்கிறதுலே ஜாஸ்தியான 30 ரூபா செடி. அப்போ செடிங்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோ செடிங்க வாங்கியிருந்தோம். அப்போ வந்து நாங்கள் வந்து மொட்டை மாடியில் பூச்செடிங்க வளர்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.